அதனால இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்றத்தினுடைய சேர்ந்த உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை நீக்கி இருக்கிறதா ஒரு செய்தியை சொல்றாங்க. அது பற்றி நீங்க நாடாளுமன்றத்துல பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி உறுப்பினர்கள் கேட்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த பீகார்ல என்ன நடக்குது, அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல என்ன நடக்குது அப்படின்னு இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் எதிர்கட்சி தலைவர் வாய்ப்பு கேட்கிறாரு. அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதிர்கட்சிகளுக்கும் வாய்ப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாடாளுமன்றத்துல அவங்க பேசுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான வாய்ப்பையும் தரல. அன்றாடம் காலை ப பத்தரை மணிக்கு நாடாளுமன்றத்து நுழைவு வாயில்ல இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்கள் இது சம்பந்தமா நாங்க கோஷம் போடுவோம். உள்ள போய் நாடாளுமன்ற நடவடிக்கைகள்ல நாங்க உங்களுக்கு முழுசா ஒத்துழைக்கிறோம், எங்களுக்கு அந்த பீகார்ல என்ன நடக்குது அந்த வாக்காளர் பட்டியல எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னா தொடர்ந்து மறுக்கிறாங்க. நேற்றே நீங்க பார்த்திருப்பீங்க. சரி, நாடாளுமன்றத்துக்குள்ளதான் எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்னு தேர்தல் கமிஷன் தேர்தல் ஆணையத்தை நோக்கி போறோம். நாடாளுமன்றத்திலேருந்து நோக்கி தேர்தல் ஆணையத்திட்ட போய் நீங்க வாக்காளர் பட்டியல என்ன செஞ்சிருக்கீங்கன்னு நீங்களாவது எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு அங்க கேட்கறதுக்கு போனோம். நாடாளுமன்ற நுழைவாயிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தான் போயிருப்போம். அங்கேயே தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் அங்கேயே தடுத்து நிறுத்தி ஆஹ் அவங்களுடைய காவல்ல வச்சு மத்தியானம் மூன்று மணிக்கு அனுப்புறாங்க. அதனால இந்திய நாட்டுல ஜனநாயகம் இருக்காங்கிற ஒரு கேலி கூத்தா இன்றைய தினம் நடந்துகிட்டு இருக்கு. அதைத்தான் நீங்க நாடாளுமன்றத்துல கடந்த பதினைஞ்சு நாளா பார்த்துருக்கீங்க.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு முரசொலி.